தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர் சம்மேளனம், ஓய்வு பெற்ற பணியாளர் சம்மேளனம் இது தமிழகத்தில் உள்ள போக்குவரத்து கழகத்தின் மண்டல தலைமை அலுவலகத்திலே தங்களது மிக முக்கியமான கோரிக்கையை நட வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்ட வாய்க்கூட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த முக்கியமான கோரிக்கை என்று சொல்லும் பொழுது, போக்குவரத்து கழகங்கள் ஒரு சேவையாற்றுகின்ற நிறுவனம். எவ்வாறு காவல்துறை, மருத்துவமனை, தீயணைப்புத்துறை பணியுள்ளதோ அதுபோன்று வேலை பார்க்கும் பொழுது இதை ஒரு வணிக ரீதியாக கருதக்கூடாது. அந்த அடிப்படையிலேயே எங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இழப்பீட்டை, அந்த வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாச தொகையை மின்சார வாரியத்தில் எங்களை விட கோடிக்கணக்கில் நஷ்டம் இருந்தும் அவர்கள் பட்ஜெட்டு நிதி உதவி போல் எங்களுக்கு நிதி உதவி அளித்திட வேண்டும் என்ற மிக முக்கியமான பிரதான கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போன்று எங்களுடைய ஊதிய ஒப்பந்தம் ஏற்கனவே கடந்த முப்பத்தொன்னு எட்டு இருபத்தி மூணுல முடிந்து முடிவாகிவிட்டது. அதை திறந்து ஒன்று ஒன்பது இருபத்தி நாலுல ஒன்று ஒன்பது இருபத்தி மூணு பேச்சுவார்த்தை துவங்கப்பட வேண்டும். ஆனால் நாங்கள் பல போராட்டங்கள் நடத்தியும் அந்த குழுவை, பேச்சுவார்த்தைக்கான குழுவை போராட்ட பின்பாக ஜனவரியிலே தான் அறி அரசு அறிவித்தது. ஆனால் தேர்தல் வந்த காலத்தால் தேர்தல் நடைமுறை காரணத்தினாக பேச்சுவார்த்தை துவங்கப்படவில்லை. அந்த பேச்சுவார்த்தை பதினைஞ்சாவது பேச்சுவார்த்தை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த பேச்சுவார்த்தையில் தான் தொழிலாளர்கள் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற நம்பிக்கையால் அந்த பேச்சுவார்த்தை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளோம். அடுத்தபடியாக இந்த பேருந்து இயக்கம் என்பது உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களையும் பாதிக்கக்கூடியது, கிராமத்தை பாதிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த பேருந்துகள் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. அவர்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அவர்களெல்லாம் அரசு அறிவிப்பு கொடுக்கிறார்கள், நாங்கள் எட்டாயிரம் பேருந்து வாங்குறோம். ஆனால் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு அப்படிப்பட்ட பேருந்துகளை மாற்றுவதற்கு புதிய பேருந்து வாங்க வேண்டும். அப்படி புதிய பேருந்து ஆள் பற்றாக்குறை, அந்த ஆள் பற்றாக்குறை இருப்பதால் போதிய பணியாளர்கள் இல்லை. கிட்டத்தட்ட மாதம் மாதம் ஆயிரம் பேர் ஒவ்வொரு தமிழ்நாட்டிலே ஓய்வு பெறும் பொழுது விஆர்எஸ் செல்கிறார்கள், மரண அவர்களுக்கு பதில் ஆள் எடுப்பதில்லை. இதனால் என்ன பண்ணுன்னா பேருந்து இயக்கம் தடைப்படுகிறது. அந்த பேருந்து இயக்கம் தடைப்படுவதனால் எங்களுக்கு வருமானமும் கூறுகிறது. அதை விட பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தை உண்டாக்கிறார். ஆக புதிய பொய்யா நியமிக்கப்படும். அப்படி நியமிக்கும் பொழுது ஏற்கனவே ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்ததற்கு அரசூழியர் வேறு, எங்களுக்கு எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தத்தில் தொண்ணூத்தெட்டு ஒப்பந்தத்தில் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த கழக பென்ஷன் தான் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த பென்ஷன் வழங்கப்படாமல் புதிய பென்ஷன் திட்டத்தை சேர்த்து இது சட்டப்படி தவறு, அதை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதே போன்று கருணை அடிப்படையில் கருணை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் எங்களுக்கு பணி வழங்கப்ப மாற்றுப் பணி வழங்க மாற்றுப் பணியில வாரிசு பணி வழங்கப்படவில்லை. அதற்கு ஆயிரம் காரணம் சொல்கிறார்கள். நாங்கள் நடத்தின ஓட்டுநர் நடத்த மட்டும்தான் பணி கொடுப்போம் என்கிறார்கள். இல்லை, அனைத்து பிரிவுகளும் நாங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறினோம். அதே போன்று அனைத்து பிரச்சனையும் பேசி தீர்க்க வேண்டும். இந்த ஒப்பந்தம் என்று வரும்பொழுது சங்கங்களை முறைப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆக எந்த சங்கங்கள் வருகிறது என்று ஏற்கனவே பல தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. பதினாலாவது ஒப்பந்தத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அவர்களே இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஆக அந்த ஒப்பந்தத்தை முறைப்படுத்திவிட்டு இந்த சங்கங்கள் முறைப்படுத்தப்பட்டு இந்த பேச்சுவார்த்தை துவக்கப்பட வேண்டும். அது மாதிரி எங்களை ஓய்வு பெற்றவர்களுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து மாதங்களாக டிஏ உயர்வது என்பது இல்லை, டிஏ உயர்வு வழங்கப்படவில்லை. அதை உச்ச நீதிமன்றமே அனுமதித்தும் இவர்கள் அதை கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள். பல்வேறு காரணங்கள் சொல்கின்றார்கள். அதுவே ஓய்வு பெற்ற பணியாளருக்கு ஒவ்வொரு மாதம் ஓய்வு பெறும் பொழுது அவர்களுக்கு அந்த ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படுவதில்லை. கிட்டத்தட்ட டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை இன்று வரை போன மாதம் வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு பத்து பைசா கூட கொடுக்கப்படவில்லை. அந்த தொழிலாளர் ஒரு மாதம் வேணா சம்பளத்தை வைத்துக் கொடுவார், அவர் பின்னர் என்ன செய்வார்? ஆக இதையெல்லாம் நம்ம முக்கியமான கோரிக்கையை வைத்து தமிழ்நாடு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
முன்னாடி அரசுக்கு என்னாச்சும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி.
இதற்கு முன்னாடி எல்லாரும் இதே இந்த கோரிக்கை நீண்ட நாட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் அதிமுக ஆட்சிக்கு மாநில செயலாளர்.